என் வாழ்க்கையில இப்படி ஒரு டேஸ்டான பாயாசத்தை நான் சாப்பிட்டதே இல்ல. என் வாழ்க்கையில இப்படி ஒரு டேஸ்டான பாயாசத்தை நான் சாப்பிட்டதே இல்ல.
இது நான் செஞ்ச பாயசமாச்சே, இது எப்படி கடைக்கு போச்சு? நான் செஞ்ச பாயசம் இங்க அப்படியே இருக்கு. அப்படின்னா அங்க அத்தை பாராட்டினது யார் செஞ்சது? இது எப்படி மாறுச்சு?
நீங்க நினைக்கிறது சரிதாங்க. இந்த பாயாசத்தை மாத்தி வச்சது நான் தான். என்ன தப்பா நினைக்காதீங்க. நீங்க செஞ்ச பாயாசத்தை வச்சுக்கிட்டு சாமி முன்னாடி அழுதுகிட்டு இருந்ததை நான் கடையிலேருந்து பார்த்தேங்க. ஏன் அழுவுறீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க ஏதோ மனசு கஷ்டத்துல இருக்கீங்க, சொல்லி அழ ஆள் இல்லாம தான் சாமிகிட்ட அழுவுறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இங்க வந்து பார்த்தப்போ பாயாசம் சரியா வரல. இதை எடுத்து தனியா வச்சுட்டு விறுவிறுன்னு புதுசா மாத்தி வச்சுட்டேன். நீங்க முத முதல்ல இந்த வீட்டில் சமைக்கிறீங்க, எல்லாரும் உங்களை பாராட்டணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதுக்காக தாங்க இப்படி செஞ்சேன். உங்ககிட்ட கேட்டிருந்தா கண்டிப்பா நீங்க வேணான்னு தான் சொல்லியிருப்பீங்க.
அதுக்காக
இருங்க இருங்க, கோவப்படாதீங்க. நீங்க அழுவுறத பார்க்கும்போது என்னால் தாங்க முடியலங்க. நான் உங்க கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன். உங்க சிரிப்புக்கும் அழுகைக்கும் நான் தானே பொறுப்பு. உங்களை அழ வச்சுட்டு நான் எப்படிங்க வேடிக்கை பார்க்க முடியும்? அதனால தான் அப்படி செஞ்சேன். ஒருவேளை நான் அப்படி வேற பாயாசம் செஞ்சு மாற்றி வைக்கலனா இதை சாப்பிட்டு எல்லாரும் கோவப்பட்டு உங்கள் மனசும் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும். அதுக்காக உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னுலாம் நான் சொல்ல வரல. எங்கள் வீட்டில் முதன் முறையாக சமைக்கிறீங்க, இத்தனை பேருக்கு சமைக்கணும், எப்படியும் எது எங்கே இருக்குன்னே தெரியாது. கண்டிப்பாக அந்த பதட்டம் இருக்க தானே செய்யும்.
தப்பு நடக்கிறதெல்லாம் சகஜம்தாங்க. நீங்க ஏன் அதுக்காக அழணும்? இப்ப பாருங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது.
ஒரு நிமிஷம், இது எனக்கு வச்ச பரீட்சை. எனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா, எங்க வீட்ல என்னை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பாக்கறதுக்காக அத்தை எனக்கு வச்ச பரீட்சை. இதுல நல்லதோ கெட்டதோ அதை நான் தான் செய்யணும். இந்த மாதிரி உங்க உழைப்பை ஏன் உழைப்புன்னு சொல்லி ஏமாத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
ஏமாத்துறதா? நான் உங்களுக்காக சமைச்சு வச்சதுக்கு பேரு ஏமாத்துறது கிடையாதுங்க. அதுக்கு பேரு அன்பு. நீங்களும் நானும் கணவன் மனைவி. ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தா மற்றவங்க வந்து நிக்கணும். அதுதானே அழகு. ஒரு வேளை நாளைக்கே எனக்கு ஏதோ பிரச்சனைனா நீங்க வந்து நிக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி தாங்க இதுவும்.
நாம பாட்டுக்கு அமெரிக்கா வந்துட்டோம். பாவம், அங்க சந்தியா என்ன பாடுபடுறாளோ தெரியல. அவ குரலை கேட்கவே எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். இன்னும் கோவம் போகல போல இருக்கே. சரி, சரவண அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ ஹலோ, கேக்குதா? யாரு? என்ன இந்த போன் எப்ப பார்த்தாலும்.
ஹலோ அம்மா,
ஹலோ, யாரு?
நான் ஜனனி பேசுறேன்.
யாரு?
ஜனனி. ஜனனி.
ஜனனியா?
ஆமாமா.
ஓ ஜனனி, சந்தியா சந்தியா, இங்க வா இங்க வா. அண்ணி அண்ணி, உன் அண்ணி அமெரிக்கா. சொல்லு, அமெரிக்கால எப்படி இருக்குமா?
இங்க பனிக்காலங்கிறதுனால ரோடு, வீடு, காரு எல்லாத்துலயும் பனி போர்வை மாதிரி மூடி இருக்கு.
பனியா? சரி சரி.
அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோமா.
அப்புறம் ஜனனி, உன் நாத்தனாரு சந்தியா இன்னைக்கு வீட்ல பாயாசம் செஞ்சா.
அப்படி ஒரு டேஸ்ட்.
அதுக்குள்ள இந்த அளவுக்கு சமைக்க கத்துக்கிட்டாளா?
என் பையன் சரவண அருமையா சமைப்பான். இந்த வீட்ல வேற யாரு செய்யற பாயசத்தையும் விட சரவண செய்யற பாயசம் தான் சூப்பரா இருக்கும். ஆனா சந்தியாவோட கை பக்குவம் அதை விட கொஞ்சம் மேல இருக்கிற மாதிரி தோணுது.
ரொம்ப சந்தோஷமா. ஒருவேளை அவ ஏதாவது தப்பு செஞ்சாலும் நீங்க தான் மாமியாருக்கு மாமியாரா அம்மாவுக்கு அம்மாவா இருந்து அவளை அனுசரிச்சு ஏத்துக்கணும். நாங்களும் கூட இல்ல, அவ யாரும் இல்லாம ஒத்தையில உங்களை நம்பிதாமா இருக்கா.
அது என்னம்மா அப்படி சொல்லிட்ட? நாங்க வீட்ல இத்தனை பேர் இருக்கும்போது அவ எதுக்கு ஒத்தையில இருக்கணும்? ஜனனி, உன் நாத்தனார பத்தி கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். சரி, அவகிட்டயும் கொஞ்சம் பேசு, நான் கொடுக்கறேன். பேசுமா, பேசு, உன் அண்ணி தானே.
ஹலோ.
சந்தியா, எப்படி இருக்க?
பேசுமா, ஏன் அமைதியா இருக்க?
நீ இன்னும் என் மேல கோவமாதான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ போன் எடுக்காத போவே நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் சந்தியா. ஆனா உன் மாமியார் உன்னை புகழ்ந்து பேசுறத கேக்குறப்போ மனசுக்கு நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கு சந்தியா.
சத்தமா பேசு, அப்பதானே கேக்கும்.
ஆமா, நீ அவ்வளோ டேஸ்டா பாயசம் வைக்கிற அளவுக்கு சமையல எக்ஸ்பர்ட் ஆயிட்டியா என்ன?
ம், இல்ல அண்ணி.
அப்படின்னா சரவணன் வந்து ஹெல்ப் பண்ணாரா?
ஆமா.
சூப்பர் சந்தியா. உனக்கு சமையல் தெரியாதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணாரா?
இல்ல அண்ணி, அப்படி இல்ல.
ஓ, உனக்கு சமைக்க தெரியாதுங்கிற உண்மை சரவணனுக்கும் தெரியாது. அவர் எதேச்சியா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. புரியுது புரியுது. ஆனா சீக்கிரமே சமையல்லையும் ஒவ்வொன்னா கத்துக்கோ சந்தியா.
சரி, நீ பேசு, நான் உள்ள போய் வேலைய பாக்குறேன்.
அப்புறம் சந்தியா, நடந்ததெல்லாம் மறந்துடு. சரவணன் நடந்துக்கிற விதத்தை வச்சு பார்த்தா நீ அவர்கிட்ட உண்மையை சொல்லி நான் IAS படிக்க ஆசைப்படுறேன், உங்க உதவி தேவைன்னு தாராளமா கேட்கலான்னு தோணுது.
எப்படி அண்ணி கேக்குறது? அவர் படிச்சது வெறும் 4ஆம் கிளாஸ். அவருக்கு படிப்போட அருமை எப்படி புரியும்?
அதை நீயே எதுக்கு சந்தியா முடிவு பண்ணணும்? நாம தான் படிக்கல, எவளாச்சும் ஆசைப்பட்டதை படிக்கணும்னு நினைக்கிறவரா கூட இருக்கலாம்ல. மனைவிய படிக்க வைக்கிற ஹஸ்பண்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க. நீ உன் நம்பிக்கையை விட்டுறாத. எனக்கு என்னமோ நீ மனசு விட்டு பேசினா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு தோணுது சந்தியா. நீ வேணா அவர்கிட்ட பேசி பாரு.
சரி, பேசுறேன்.
உங்க அண்ணன்.
அவனை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, நான் வைக்கிறேன்.
சந்தியா, சந்தியா.
டேய், இந்த பாத்திரத்தை ஒன்று யார வீட்டுக்கு எடுத்துட்டு வர சொன்னது?
ஏனே அது நம்ம வீட்டு பாத்திரம் தானே? வீட்டு பாத்திரம் கடைக்கு வந்தா உடனே கொடுக்க சொல்லி நீ தானே சொல்லியிருக்க.
மற்ற நாளெல்லாம் நான் எதை சொன்னாலும் செஞ்சிடாத, இன்னைக்கு மட்டும் நான் சொல்லாமையே செய்.
அது சரிண்ணே, இந்த பாத்திரம் எப்படின்னு இங்க வந்துச்சு?
ஏன்டா உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
காரணம் இருக்குண்ணே, ஏன்னு சொல்லவா? இதுல இருந்ததே ஒரு பாயாசம். அந்த மாதிரி ஒரு பாயாசத்தை நான் வாழ்க்கையிலே சாப்பிட்டது இல்லைண்ணே.
ஏன்டா அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சா?
கடுப்பு ஏத்தாதுண்ணே, வாயில வைக்க முடியல. இவ்வளோ கொடூரமான பாயாசத்தை நான் சாப்பிட்டதே இல்லை. இதெல்லாம் பாயாசம்னு சொன்னா சேமியா கூட நம்பாது.
டேய், ரொம்ப கலாய்க்காதடா சக்கரை. இந்த பாயசத்தை செஞ்சவங்க ரொம்ப பாசக்காரங்கடா.
பாசத்துல செஞ்ச பாயாசமே இந்த லட்சணத்துல இருக்குன்னா கடுப்புல செஞ்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்?
டேய்
அண்ணா வேணாண்ணே, ரிஸ்க் இருக்காதே.
டேய் கையறா.
ஐயோ, இதே வாசனை தான், இதே பாயாசம் தான். என்னன்னு உனக்கு மனசாட்சின்றதே ஒண்ணு இல்லையா? எப்படி நான் இதை திரும்ப எடுத்துட்டு வந்த? நீ சமையல் கிங்குன்னு ஊரே சொல்லுது, நீ என்னடான்னா இதை கொண்டு வந்து கண்காட்சி வச்சுக்கிட்டு இருக்க? எடுத்து வெளியே போய் கொட்டின.
டேய் பொர்றா பொர்றா, அண்ணன் சொல்றத கொஞ்சம் கேளு. இதுக்கு பேர் என்ன?
பூந்தி,
இதுக்கு பேர் என்ன?
லட்டு.
பொருள் ஒண்ணுதான், ஆனா லைட்டா பட்டிட்டீங்க பார்த்தா வேற ஆயிடுதுல்ல.
ஓ,
இப்ப பாரு, இப்ப இந்த பாயாசத்தை அண்ணன் சில பல டெக்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணி எப்படி டேஸ்டான ஐட்டமா மாத்த போறேன்னு பாரு.
பரீட்சையில மார்க் வரும், விஷ பரீட்சையில வராதுண்ணே.
உன் பஞ்ச் டைலாக்லாம் க்ளோஸ் பண்ணு. இப்ப நான் பண்ண போறத வாட்ச் பண்ணு. இதை எடுத்துட்டு போய் உள்ள போய் ஊற வை போ.
ஆ ஆ
தம்பி, பிரமாதம்டா.
ஆ, நிஜமாவா நான் சொல்றேன்? இல்ல என்கிட்ட வீரப்பா பேசிட்டோமேனு அடிச்சு விடுறியா?
டேய் சாப்பிட்டு பாருடா, சாப்பிடு சாப்பிட்டு பாரு. இந்தா.
எப்படிண்ணா இது? நீ ஒரு வில்லேஜ் விஞ்ஞானினே, வாயில வைக்க முடியாத ஒரு பாயாசத்தை செம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட்டா மாத்திட்டேனே. நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைண்ணே.
இல்ல
ம், ஆமா, இந்த புது ஸ்வீட்டுக்கு என்னென்ன பேரு?
பேரா நீயா பார்த்து ஒன்று வை.
பாயாசம் ஸ்வீட்டு. ஸ்வீட் பாயா எப்படிண்ணா இருக்கு? ம்,
ஆட்டுக்கால் பாயா கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடா ஸ்வீட் பாயா?
எப்படியோ பேர் மேட்சிங்கா இருக்குல்லண்ணே.
சரிடா சரிடா விடு, நல்லா தான் இருக்கு. இந்தா சாப்பிடு. கண்டக்டர் என்ன, நீங்கள் இந்த பஸ்ஸில் டிக்கெட் தான் கொடுக்குறீங்க, வர எல்லாரையும் அவமானப்படுத்தி பேசணுங்கிறது கிடையாது. முதல்ல லேடிஸ் கிட்ட மரியாதையாக பேச கற்றுக்கோங்க. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தான்.
நீங்களும் நானும் கணவன் மனைவி. ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தா மற்றவங்க வந்து நிற்கணும். அதுதானே அழகு. ஒரு வேளை நாளைக்கே எனக்கு ஏதோ பிரச்சனைனா நீங்க வந்து நிற்க மாட்டீங்களா?
அப்படின்னா என்னோட கனவை அவர்கிட்ட சொல்லலாமா? சொன்னா புரிஞ்சுக்குவாரா? இந்த வீட்டுக்கு நான் வந்த நாள்ல இருந்து என்கிட்ட நடந்துகிட்ட விதத்தை வச்சு பார்க்கும்போது சரவணன் நல்லவரா தான் தெரியறாரு. நேத்து ஃபர்ஸ்ட் நைட்ல நான் நடந்துகிட்ட விதத்தை நினைச்சு பார்த்தா எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஆனா அவர் அதை எதையுமே பெருசா எடுத்துக்கல, யார்கிட்டயும் சொல்லவும் இல்லை. இப்ப கூட பாயசம் சரியா வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரா வந்து எனக்காக பாயசம் செஞ்சு வச்சிருக்காரு. அப்படின்னா இவரை நம்பி என்னோட ஆசை, லட்சியம் இதெல்லாம் என்னங்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். நல்லவரா தான் இருக்காரு. இதுவே கொஞ்சம் படிச்சிருந்தாருன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே, இப்ப அதை பத்தி யோசிக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. சரவணன் கிட்ட நாம படிச்சவங்கிற உண்மையையும் இனிமே நான் IPS படிக்க ஆசைப்படுறேங்கிறதையும் சொல்லிட வேண்டியதுதான். இவரை நம்புறதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. என்னாச்சு ஆதி, ஏன் இவ்வளவு டல்லா இருக்க?
அட விடுங்க நீ, உங்ககிட்ட சொல்லி மட்டும் என்னாக போகுது?
படிப்பு விஷயம் தானே? அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் சொன்னியே, அதுல சேர முடியலன்னு வருத்தமா?
பின்ன இருக்காதா நீ? என் கிளாஸ்ல இருக்கிற அத்தனை பசங்களும் அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிட்டாங்க, என்ன தவிர. எனக்கு எப்படி இருக்கும்? நான் மட்டும் ஒத்தையில இருக்கேன். இது யாருக்கும் புரியவே மாட்டேங்குது. இத்தனைக்கும் இந்த கோர்ஸ் முடிச்சா மாசம் 25,000 சம்பளம். அதுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். கட்டுற 1 லட்சத்தை 4 மாசத்துல எடுத்துடலாம். இதையெல்லாம் யார் சொல்லி புரிய வைக்கிறது? என்ன சொன்னாலும் புரியவும் புரியாது.
படிப்புனா என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸு இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது.
உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது ஆதி. நீ இந்த அளவுக்கு அந்த கோர்ஸ் படிச்சே ஆகணும்னு ஆசைப்பட்டா நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்.
அண்ணி.
ஆமா ஆதி, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு. என் கல்யாணத்துல கிஃப்ட்டுக்கு பதிலாக என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் கவர்ல பணம் வச்சு கொடுத்தாங்க. அந்த பணத்தை நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் உனக்கு தரேன். பத்தாயிரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் கேஷ் வாங்கி எப்படியாச்சும் அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிடு.
அண்ணி, நீங்க சொல்றத கேட்கும்போது நிஜமாவே கோர்ஸ் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிச்ச மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். இந்த வீட்லயே என்னோட கனவை புரிஞ்சுக்கிட்டது நீங்க ஒருத்தர் தான் அண்ணி. இந்த விஷயத்த நீங்க யாருக்கும் சொல்லாதீங்க. பணத்தை மட்டும் கொடுங்க, நான் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன். என்ன நீ?
யாருக்கும் சொல்லாம எப்படி? அது எப்படி ஆதி முடியும்? உங்க அண்ணனுக்கும் அத்தைக்கும் தெரியாம என்னால எப்படி பணம் தர முடியும்? அது ரொம்ப தப்பு. நீ முதல்ல அத்தை கிட்ட போய் பேசு. உங்க அண்ணன் கிட்ட வேணா நான் பேசிக்கிறேன்.
அண்ணி, எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நான் அம்மா கிட்ட போய் கேட்டா உடனே ஓகே சொல்லிடுவாங்களா? கண்டிப்பா முடியாதுன்னு தான் நீ சொல்லுவாங்க.
ஆதி, அதுக்காக அவங்களுக்கு தெரியாம பணம் தர முடியாது. சாரி, அது ரொம்ப தப்பாயிடும். நீ பேசிட்டு வந்து சொல்லு, அதுக்கப்புறம் நான் பணம் தரேன்.